என்னன்பான இனிய உறவுகளே, இங்கே பார்த்தீங்கன்னா கோர்ட்லேருந்து நேராக வீட்டுக்கு வந்த கையோட அப்போ தான் என்ன பண்ணுறாங்க, நேராக வந்துட்டு அரசி அரசி கோமதி கோமதி, என்ன இது நம்ம அம்மா குரல் மாதிரி இருக்குதே அப்படின்னு கோமதி நினச்சிட்டு வெளியில் வர்றாங்க. அரசியும் அம்மாச்சி மாதிரி இருக்கே அப்படின்னு வர எல்லாரும் ஒட்டுமொத்த குடும்பமும் வெளியில் வராங்க. அப்பத்தா நின்றுட்டுருக்கு. அம்மாச்சி அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ராஜிலேருந்து அரசிலேருந்து எல்லாம் கூப்பிட்றாங்க. அம்மா வாம்மா, பழனி வேகமாக தாங்குறாரு. கோமதிக்கு சந்தோஷம் தாங்கலை. பாண்டியனும் வாங்கத்த அப்படின்னு கூப்பிட, பாண்டியன் கூப்பிட்டதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே ஓடி வருது. உள்ளுக்க வந்துட்டு என் மக்கா அப்படின்னு சொல்லிட்டு கோமதியை கட்டி பிடிக்குது. அரசியை பிடிச்சி கட்டி பிடிச்சி நெத்தியில் அப்படியே முத்தம் கொடுக்குது. என்னை பெத்தவளே, நீ எப்படிடி இந்த அளவுக்கு நல்ல மனசோட இருக்கிற? ஐயோ, என் பிள்ளைங்க வளர்த்தது, என் புள்ள, என் பெத்த பொம்பளை புள்ள வளர்த்தது எல்லாமே நல்லதாக இருக்குதே, நாங்கள் என் பையங்க பெத்தது தான் இப்படி போச்சே அப்படிங்கிற ராஜி அம்மா அப்பத்தா அப்படின்னு முறைக்க, சரிடி சரிடி நீ நல்லவ தாண்டி, அதுவும் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நீ நல்ல மனசோட இருக்கிற, அங்கே இருக்கிற வரைக்கும் நீனும் சிடு சிடுந்தாடி இருந்த அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அம்மாச்சி என்ன அம்மாச்சி நீ இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, எதுக்கு அம்மாச்சி அப்படிங்கிற, ஏண்டி நீ எவ்வளோ பெரிய காரியம் செஞ்சிருக்க, யாருமே செய்ய முடியாத காரியம், நினச்சி கூட பார்க்க முடியலையே அப்படிங்கிறாங்க. கோமதி அதாம்மா நான் வீட்டில் எவ்வளோ கெஞ்சி பார்த்தேன், யாருமே அசையலை, எப்படிடி எனக்கே சந்தேகமாக இருக்குது சொல்லுடி அப்படின்னு கேட்கல. ஏங்க நீங்களும் பேசாமல் இருக்கீங்க? ஆமாப்பா நாங்கள் எல்லாரும் கொதிச்சு போயிருக்கோம் அப்படின்னு கதிர் சரவண செந்தில் மூணு பேருமே அப்படியே ஆடுறாங்க. எப்படிப்பா நீங்கள் பேசாமல் இருந்துட்டீங்க? இப்படி அரசி பண்ணிட்டாலே நாங்கள் பண்ணி தான் நீங்கள் சும்மா விடுவீங்களா? ஆ இவன் காய்ச்சி மூச்சுன்னு கத்த, டே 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 இருங்கடா, நான் இப்போ என்ன பண்ணேன், எனக்கு தெரியாமல் ஒன்றும் என் பொண்ணு எதுவும் பண்ணலை அப்படின்னு கோமதி பார்க்குறாங்க. எல்லாருமே என்னப்பா சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்க, ஆமாடா என் புள்ள சிங்கக்குட்டி எல்லாமே வீட்டில் கேட்டுட்டு தாண்டா போனா, என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததை அப்படியே பாண்டியன் நினச்சி பார்க்குறாங்க இல்லையா கோர்ட்டுக்குள்ளே, அதை அப்படியே சொல்கிறாங்க. எல்லாத்தையுமே என் பிள்ளை கேட்டுட்டா, நானும் அதுக்கப்புறம் சரிடா உன் மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்யி, நீ ரெண்டு குடும்பமும் நல்லா இருக்கணும், நம்ம அம்மாச்சி நல்லா இருக்கணும், அம்மா நல்லா இருக்கணும் நீ நினைக்கிற, பரவாயில்ல, நீ என்ன சொன்னாலும் சரி நான் உனக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறத அப்படியே சொல்கிறாங்க. கோமதிக்கு சந்தோஷம் தாங்கலை. அப்படியே என்னடி அரசி அப்படியா அப்படிங்கல, ஆமாம்மா நீ அழுகிறதும் அம்மாச்சி அழுகிறதும் என்னால் தாங்க முடியலம்மா, அதுவும் இல்லாமல் அண்ணியுமே ரொம்ப ஃபீல் பண்ணாங்க தெரியுமா அப்படிங்கிற அப்படியே பார்க்குறாரு பாண்டியன். நிஜமாவா, என்ன ராஜி நீயுமா அப்படின்னு கதிரு முறைக்க, ஐயோ நான் எதுவுமே கேட்கல, அவனுக்காக வக்காலத்து வாங்கலை, இருந்தாலும் அவங்க என்கிட்ட அழுது எங்கள் அம்மாவும் கேட்டாங்க அதனால தான் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அரசி இருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு கோமதி சொல்ல, இல்லைம்மா அது வந்து அப்படிங்கிற போடி, அவனா ஊனா அப்பனு மகளும் கொடி சேர்ந்துக்கிறீங்க, கூட்டு சேர்ந்துக்கிறீங்க, கொடி பிடிக்கிறீங்க, என்னைய தனியாக்கிட்டீங்களே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் விடு கோமதி, என்ன இருந்தாலும் என் பேத்தி நிரூபிச்சிட்டா, கோமதி வளப்புன்னு பாண்டியன் வளப்புன்னு நிரூபிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இதே சமயம் இங்கே பார்த்தீங்கன்னா சக்திவேல் வந்த கையோட, டே குமார் இங்கே வாடா, எப்படிரா என்னன்றா அந்த அதிசயம் நடந்துச்சு அப்படிங்கல, ஆமாப்பா அரசி இந்த மாதிரி வாபஸ் வாங்கணும்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, முத்துவேலும் அதே தான் சொல்கிறாங்க. அடா அண்ணே நான் அதை சொல்லலைனே, எப்படி ஏன்டா நீ இந்த மாதிரி எல்லா தப்பையும் நான் தான் பண்ணேன்னு ஏன்டா சொன்னேன் அப்படின்னு கேட்க, அப்பா என்னப்பா நீங்கள் இதைத்தான் கேட்குறீங்களா? ஆமாடா எனக்கு தேவை இதானே, நீ ஏன்டா இப்படி டக்குன்னு மனசு மாறிட்ட? அவ மட்டும் வாபஸ் வாங்கலாம் என்ன ஆயிருக்கும்? உடனே குமார், அதை தப்பா நானும் சொல்கிறேன், அவ நல்லவங்கப்பா, அவங்க குடும்பமே நல்லவங்கப்பா, அதனால வாபஸ் வாங்கிட்டாங்க. டேய் என்னடா ஒரே வாக்கில் நீயும் அந்த பொட்டணம் அடிக்கிற குடும்பத்தோட சாஞ்சிட்ட அப்படின்னு கேட்க, அப்பா இனிமேல் அந்த பொட்டணம் அடிக்கிறவன் 10க்கு 10 8க்கு 8 இதெல்லாம் சொல்லாதீங்கப்பா, அவங்களோட மனசு விஸ்தாரம்ப்பா, ஆனால் நம்ம மனசு குறுகி போயிருக்குப்பா, குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கு. இன்னமும் உங்களுக்கு புரியலை? ராஜி என்னைக்கு அப்படிலாம் சொன்னாலோ அப்போ கூட உங்களால் மனசு மாற முடியலையா? டேய் என்னடா பண்ணிட்டாங்க, நம்ம புள்ள ஓடி போச்சுன்னா கூட்டி வந்து விட்டுருக்க வேண்டியதானடா. இப்போ சொல்கிறீங்கப்பா, ஆனால் அன்னைக்கு அவ நம்ம புள்ள திரும்பி வர சொன்னா அவ தவறான முடிவு எடுத்துக்க போனா, அப்போ காப்பாற்றி கல்யாணம் பண்ணி கூட்டி வந்து இது நாள் வரைக்கும் உன் குடும்பம் எதிரி குடும்பம், எப்போ பாரு எங்கள் கூட சண்டை போட்டு பழி போட்டுட்டு இருக்காங்க, என் அண்ணிங்களை கடத்தின குடும்பம் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கலாம்ல, ஆனால் அதெல்லாம் எதுவுமே சொல்லலையே. ஆனால் எப்படி இது நாள் வரைக்கும் அப்படி தங்கமாக வச்சு தாங்கிக்கிட்டு இருக்கானே, அந்த கதிருக்கு முன்னாடி நம்மளாம் கால் தூசி பெறுவோமாப்பா? என்னப்பா அப்படி நினைக்கிறீங்க? அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்பவும் மன்னிச்சு தான் விட்டாங்க. ரெண்டு அண்ணிங்களையும் தூக்குனே அப்போ ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம்ல, அப்பவும் மன்னிச்சு விட்டாங்க. இப்போ கூட பாருங்க, நான் அந்த பிள்ளைக்கு விடிய விடிய வச்சு நான் அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கேன், வீட்டுக்கு கூட்டியாந்து வச்சு கூட அவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்கேன். அப்பவும் அந்த பொண்ணு நமக்காக நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், ரெண்டு குடும்பமும் உறவு அப்படின்னு கோர்ட்டில் அரசி சொன்னதெல்லாம் மறந்துட்டீங்களாப்பா? அப்படிப்பட்ட குடும்பத்தை நம்ம ஏப்பா அப்படி தள்ளி வைக்கணும்? தள்ளி கூட வைக்க வேணாம், ஏப்பா விரோதமாக நினைக்கணும்? எல்லா நாளுமே அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நான் இப்போ தான்ப்பா நினச்சி பார்க்குறேன், ஜெயிலுக்குள்ள நினச்சி பார்த்துருக்கேன்ப்பா, நம்ம தான் அந்த குடும்பத்தை வந்து ரொம்பவே நோகடிச்சிருக்கிறோம். இந்த இதெல்லாம் ராஜி சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் திருந்துட்டேன்ப்பா. அதுக்கப்புறம் இங்கே ராஜி சொல்லிட்டா, கதிர் என்னை தாங்குறான் வச்சு அப்படி தாங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு, அதை விட அரசி இன்னைக்கு வந்து கோர்ட்டில் வந்து இப்படி ஒன்றை சொல்லிட்டா, அதுக்கப்புறமா நம்ம எப்படிப்பா இப்படி மனசு மாறாமல் இருக்கலாமா அப்படின்னு முத்துவேல் அப்படி கையை தட்டி அப்படி கட்டி அணைச்சிக்கிறாரு. குமார் இப்போயாவது திருந்திட்டியாடா அப்படின்னு. அப்பா பெரியப்பா அரசி எப்படி சொன்னா, எங்கள் அத்தைங்க என்னை நல்லா வச்சுக்கிட்டாங்க, எங்கள் மாமா எங்கள் அப்பத்தா எல்லாருமே நல்லா வச்சுக்கிட்டாங்க, பார்த்துக்கிட்டாங்க, அந்த குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம குடும்பத்தை யோசிக்கிறாங்களே, நான் அந்த பாண்டியன் மாமா குடும்பம் உண்மையிலே நல்ல குடும்பம் அப்படிங்கிறாங்க. பாவம் அவங்களால நம்மளால் அவங்க கல்யாணம் நின்று போச்சு, என்னால் 10 லட்ச ரூபா நஷ்ட ஈடு கட்டியிருக்கிறாங்க, பாவம் இல்லையா, இன்னும் எவ்வளவோ செலவழிச்சிருக்காங்க, அவங்களாம் பாவம்ப்பா அப்படிங்கல. என்னடா ஓவரா அந்த பக்கம் சாஞ்சிட்ட, இது சரிப்பட்டு வராதே. இப்போ என்ன அவன் 10 லட்ச ரூபா செலவு பண்ணிட்டான் அவ்வளோதானே, மேற்கொண்டு 5 லட்சம் சேர்த்து 15 லட்சம் அவன் கொடுத்துட்றா அப்படிங்கிறாங்க. அப்பா என்னப்பா சொல்றீங்க? ஆமாடா 15 லட்சத்தை கொடுத்துருவோம், பாவம் இல்லையா அப்படிங்கல. அப்பா நீங்கள் மனசு மாறிட்டீங்களா அப்படிங்கல. ஆமாடா மனசு மாறிட்டேன். நான் எங்கடா மனசு மாறினேன், அவங்களுக்கு ரொம்ப திமிரு வச்சு போச்சு, நீங்கள் எல்லாரும் சாஞ்சிடக்கூடாது இல்லையா, அப்பன் கெட்டவன் நீ நினச்சிடக்கூடாது, 15 லட்சத்தை தூக்கி மூஞ்சில விட்டெறிஞ்சிட்டு நீ எப்போவுமே சொல்லுக்கடனோட தான்டா இருப்ப, என் காசு தான்டா உன்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரணும்னு மனசுக்குள்ள நினச்சிட்டு வாங்க நம்ம போவோம் அப்படின்னு மாறி அப்படியே வேக வேகமாக கூப்பிடுது. அங்கே பார்த்தீங்கன்னா அவர் முத்துவேலு அதை விட கிளம்புறாரு, வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வடிவு வாங்க வாங்க அப்படின்னு காசை கொண்டுகிட்டு வராங்க.
பார்த்தா அப்பத்தா எங்கே அப்படிங்களா, அப்பத்தா போயிட்டாங்க, அங்கே தான் இருக்காங்க. ஓ, மக கூட கூட்டு சேர்ந்து போயிருச்சோ, எல்லாரும் அவங்க பக்கம் சாய பார்க்குறீங்களா? இப்போ இந்த பணத்தை கொடுத்து மறுபடியும் பாண்டிய குடும்பத்தை முறிச்சுக்கிறேன் பாரு, கண்டிப்பாக பெரிய கோட்டீஸ்வரியத்தை என் மயனுக்கு கட்டி வைப்பேன். அடப்பாவி, இன்னும் அந்த திருந்தாத ஜென்மமா இந்த சக்திவேலு அப்படின்னு தான் தோணுது. இங்கே பார்த்தீங்கன்னா அப்பத்தா எல்லாரும் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கீங்களே, அம்மா அம்மா அப்படின்னு கூப்பிடுறாரு சக்திவேலு. முத்துவேலு என்ன பண்றாரு, கோமதின்னு சொல்லி கூப்பிடுறா அப்படிங்கிறாங்க. உடனே கோமதி கோமதி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. யாரு அண்ணன் குரல் மாதிரி கேட்குதே அப்படின்னு வேக வேகமாக ஓடி வர்றாங்க. வந்துட்டு அண்ணே வாங்கண்ணே வாங்க அப்படின்னு சொல்லி கோமதிக்கு சந்தோஷம் தாங்கலை, அப்படியே குதிக்குது, தலைகால் புரியாம. அப்பா சித்தப்பா வாங்க அப்படிங்கல அப்படியே அப்படிங்கிற மாதிரி வராரு. சக்திவேலுக்கு ஒரு மனசு இல்லைங்க, இருந்தாலும் உள்ளுக்கு வர்றாங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. முத்துவேலு மனசார எல்லாருமே ஒட்டுமொத்த குடும்பமே மனசார வர்றாங்க. ஆனால் சக்திவேல் மட்டும் மனசுக்குள்ள நஞ்ச வச்சுக்கிட்டு, இங்கே பாருங்க, நாங்கள் எங்கள் பிள்ளை வந்து ஏதோ தப்பு பண்ணிட்டான், நீங்கள் வந்து வாபஸ் வாங்கிட்டீங்க, அது வரைக்கும் சந்தோஷம்ப்பா அப்படிங்கிறாங்க. அப்புறம் எங்களால் நீங்கள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க, அதுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். அப்புறம் நீங்கள் பணம் ரொம்ப செலவழிச்சிட்டீங்க, ரொம்ப நட்டப்பட்டதாக நான் கேள்விப்பட்டேன், என்னால் யாரும் சொல்லு கடனுக்கு ஆளாக வேணாம், நான் யார் இதுலையும் இருக்க விரும்பலை, அதனால நீங்கள் கல்யாண செலவு எப்படியும் 15 லட்ச ரூபா செலவு பண்ணிட்டீங்கன்னு என் மகன் ரொம்ப ஃபீல் பண்ணான், அதுக்காக பணத்தை கையோடு கொண்டு வந்திருக்கேன், இந்தாங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி டேபிளை தூக்கி போட பாண்டியனுக்கு செம்ம கோவம் வருது. சும்மாவே ஆடுவார், சலங்கை கட்டினா விடுவாரா என்ன? என்ன கோமதி உங்க அண்ணன் என்ன பண்றான் அப்படிங்கல, ஏன்னே இப்படிலாம் பண்ற, சும்மாவே இருக்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் முத்துவேலு எவ்வளோ அடக்குறாங்க, குமாரும் அடக்க பார்க்குறாங்க. டேய் நான் நிஜத்தை தான்டா சொல்கிறேன், நம்மளால அவங்க நட்டப்பட வேணாம், காசை எடுத்துக்கோங்க பொறுக்கிக்கோங்க அப்படிங்கிறாங்க. டே சக்திவேலு அப்படின்னு அப்பத்தா கத்துது. என்ன என்ன கத்துற, நான் ஒன்றும் செய்யலையே, அவங்க என்னால் இழந்திருக்காங்க, அதனால பணத்தை கொடுக்குறேன், வாங்கிறான் வாங்கிக்கட்டும் அப்படிங்கிற மரியாதையாக உன் பணத்தை பொறுக்கிட்டு ஓடி போயிரு, இன்னும் நீ திருந்தலைன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் என்ன பண்ணுறாங்க, கோமதி இந்த பணத்தை எடுத்துட்டு உடனே டிஸ்போஸ் பண்ணு அப்படின்ட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதினால ஒன்றும் பண்ண முடியல. ஏம்மா உன் சின்னம்மா என் திருந்தவே மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்து கொடுக்குறாங்க. சக்தி பார்க்குறாங்க, இங்கே பார் பணத்தெல்லாம் எடுத்துட்டு வரக்கூடாது, நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. சக்திவேலு சீக்கிரமாக திருந்தினா நல்லா இருக்கும், ஆனால் திருந்தாத ஜென்மம் சக்திவேலு எப்போ திருந்த போறாரு, இப்படி திருந்தி நல்லா வாழ்ந்தா சூப்பராக இருக்கும் பார்க்கவே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.